அனைவருக்கும் வணக்கம். நாட்டுப்புற பாடல். விளைஞ்ச தாய் வயித்துக்குள்ள வெடிய வச்சு தகர்க்கவா, வேளாண்மைய அழிக்கவா, பிறந்த மண்ணு சுடுகாடா புள்ள குட்டி பார்க்கவா, நம்ம பொங்க பானை உடையவா. களமெல்லாம் நெல்மணிகள் மலை போல குவிஞ்சிச்சு, மரியாதை இருந்துச்சு, பணம் மட்டும் வாழ்க்கையின்னு தடமாறி போணுச்சு. ஆரோடும் பாதையெல்லாம் கட்டடங்கள் முளைச்சதே, பட்டணங்கள் ஜொலிச்சதே, கெட்ட பின்னும் அது இல்லாம சனங்களெல்லாம் நிக்குதே. ஏழை கைகள் மீறுதே. மீத்தேனு எரி என்ன யார் யாரோ எடுக்கிறான், எந்திரத்தை குவிக்கிறான், எங்க வயிற்றுல தான் அடிச்சு புட்டு வியாபாரம் பண்ணுறான். கறிக்கடையில் தாயை வித்து பிழைக்கிறது நியாயமா, கிடைக்கிறது லாபமா, இத வளர்ச்சின்னு சொல்லிக்கிட்டு அலையிறோமே பாவமா, அறிவில்லாத மூடமா. கீழடியும் தாய் மண்ணின் பெருமைகளை சொல்லுது ரொம்ப பெருமிதமா இருக்குது. எதிர்கால தமிழகந்தான் எரிவலையா எரியுது. அயல் நாட்டின் சந்தையாக அன்னை பூமி மாறவா, நாம் அறிவலஞ்சி நோகவா, சோறு போட்ட சோழ மண்ணு சுடுகாடா போகவா, நாம் சொரணையற்று வாழவா. கண்ணீரு காவிரியா கரை புரண்டு ஓடுதே, நாம் கனிம வளம் ஒழியுதே, தலைமுறைக்கு திருவோடா தாய் மண்ணும் மாறுதே.
விளைஞ்ச தாயி வயித்துக்குள்ள வெடிய வச்சு தகர்க்கவா, வேளாண்மைய அழிக்கவா, பிறந்த மண்ணு சுடுகாடா புள்ள குட்டி பார்க்கவா, நம்ம பொங்க பானை உடையவா, நம்ம பொங்க பானை உடையவா. நன்றி, வணக்கம்.